பத்து வருடங்களாக modi அவர்கள் rss அலுவலகத்திற்கே போகவில்லை. இப்ப திடீர்னு rss அலுவலகத்திற்கு போக காரணம் என்ன சார்?
ஆனால் பிரதமர் ஆன பிறகு நீங்கள் குறிப்பிட்டதை போல இதுவரை அவர் போகவில்லை. கடந்த பதினோரு ஆண்டுகளாக அவர் rss தலைமையகத்துக்கு போகல. ஆனால் இப்போது ஏன் போயிருக்கிறார் என்பது குறித்து பல்வேறு கருத்துக்கள் நிலவி வந்தாலும் கூட உண்மை என்ன அப்படின்னா, இப்படி முரண்பாடுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகிக் கொண்டே போகிற அந்த ஒரு நிலையில் அந்த இரண்டு தலைவர்களுக்குமான இரண்டு அமைப்புகளுக்குமான தலைமையில் ஒரு சமரசத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நேற்று முன்தினம் இந்த சந்திப்பு நடந்தது. பாஜகவிலும் சரி rss சரி ஒரு ஏஜ் சீலிங் ஒண்ணு வச்சிருப்பாங்க. எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து முக்கிய பதவிகளிலே நீடிக்க கூடாது, சட்டத்திட்டம் அது. அப்போ modi வந்து இந்த வருகிற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியோட modi க்கு வந்து எழுபத்தி ஐந்து வயதை வந்து அவர் நிறைவு செய்கிறார். அப்போ வந்து அவரும் வந்து மாற்றப்பட வேண்டும்.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது வழக்கறிஞர் வைரமுத்து அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கீங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். பத்து வருடங்களாக modi அவர்கள் rss அலுவலகத்திற்கே போகவில்லை. இப்ப திடீர்னு rss அலுவலகத்திற்கு போக காரணம் என்ன சார்? இப்போ வந்து பத்து வருடங்களாக நீடிச்சிருக்காரு modi அவர்கள் வந்து ஆட்சியில. அது மட்டும் இல்லாம எழுபத்தி ஐந்து வருடங்கள் வந்து அவருடைய எழுபத்தி ஐந்தாவது வயது வருது, அதனால கூட போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் வந்து தொடர்ந்து பெரிய சர்ச்சையாவே ஆயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய பார்வை?
அதாவது நேற்றைய தினம் நேற்று முன்தினம் வந்து modi rss தலைமை அலுவலகத்திற்கு நாக்பூருக்கு சென்றிருந்தார். இதற்கு முன்பாக அவர் இரண்டு முறை சென்றிருக்கிறார். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் வந்து அவர் குஜராத்தினுடைய முதல்வராக இருக்கும் பொழுது ஒரு முறை சென்றிருக்கிறார். அப்போது வந்து rss தலைவராக இருந்த சுதர்சன் அவர்களுடைய மறைவின் போது அவருடைய இறுதிச் சடங்கில் பங்கேற்பதற்காக சென்றிருந்தார். அதே போல ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட்ல ஒரு முறை சென்றார். அப்போது வந்து அவர் அப்போதுதான் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் பிரதமர் ஆன பிறகு நீங்கள் குறிப்பிட்டதை போல இதுவரை அவர் போகவில்லை. கடந்த பதினோரு ஆண்டுகளாக அவர் rss தலைமையகத்துக்கு போகல. ஆனால் இப்போது ஏன் போயிருக்கிறார் என்பது குறித்து பல்வேறு கருத்துக்கள் நிலவி வந்தாலும் கூட உண்மை என்ன அப்படின்னா, இப்ப கடந்த ஏறத்தாழ கடந்த ஓராண்டு காலமாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பிருந்தே rss பாஜகவுக்குமான அந்த சுமூக உறவு என்பது வந்து அந்த உறவில் வந்து கொஞ்சம் விரிசல் ஏற்பட தொடங்கியது. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜகவினர் அத்தனை பேரும் என்ன சொன்னாங்கன்னா, மீண்டும் மீண்டும் வந்து நானூறு இடங்களை பாஜக வெல்லும், ஆஹ் modi வந்து மூன்றாம் முறையா பிரதமராக போறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு modi க்கு மீதான ஒரு தனி மனித பிம்பம் வந்து அதிகமாக கட்டமைக்கப்பட்டது. பாஜக வந்து இது போன்ற ஒரு செயலில் ஈடுபடுவதை rss தலைமை விரும்பல. ஏன்னா rss எப்படி இருக்கும்னா, அவங்க வந்து தத்துவத்தை முன்னிறுத்த வேண்டும், தலைவர்களை முன்னிறுத்த கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு இயங்குகிறவர்கள் rss. அப்போ அவர்களுக்குள்ளார அந்த முரண்பாடு வருகிறது. அதை போலவே வந்து எதிர்பார்த்த வெற்றியை பாஜக பெற முடியல. பெரும்பான்மை இடங்களை விட குறைவாகத்தான் அவர்கள் பெற்றார்கள். பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை இல்லை என்கிற ஒரு நிலைதான் ஏற்படும். அப்போ அந்த விரிசல் அப்படிங்கிறது பெருசாகுது. rss ஏடான ஆர்கனைசர்ல அவங்க ஒரு கட்டுரையை எழுதுறாங்க. இந்த நிலையை குறித்து அவர்கள் எழுதுகிறார்கள். Conversation for the course correction அப்படிங்கிற ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில வந்து பாஜக வந்து தன்னை திருத்திக் கொள்வதற்கான உரையாடலை தொடங்க வேண்டும் அப்படின்னு என்ற கருத்தை அவர்கள் வலியுறுத்த தொடங்கினார். அதே போல வந்து பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருந்த ஜே பி நட்டா ஒரு நேர்காணல்ல சொன்னாரு, நாங்கள் ஓரளவுக்கு வளர்ந்து விட்டோம், அதனால வந்து இனிமேல் rss கட்டுப்பாட்டிலே பாஜக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பாஜக வந்து rss ஐ வந்து ஒரு கலாச்சார இயக்கமாகத்தான் பார்க்கிறோம் என்றெல்லாம் அவர் தெரிவித்தார். ஆக இப்படி முரண்பாடுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகிக் கொண்டே போகிற அந்த ஒரு நிலையில் அந்த இரண்டு தலைவர்களுக்குமான இரண்டு அமைப்புகளுக்குமான தலைமையில் ஒரு சமரசத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நேற்று முன்தினம் இந்த சந்திப்பு நடந்தது என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா rss வந்து இது நூற்றாண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விஜயதசமியின் போது தொடங்கப்பட்ட இயக்கம் தான் rss. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து அவங்க நூற்றாண்டை சந்திக்கிறார்கள். அதே போல பாஜகவும் அடுத்த ஒரு மாதத்தில் வந்து தேசிய செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அக்கட்சியினுடைய மாநில தலைவர் தேர்தல் வந்து எல்லா மாநிலங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆக இது எல்லாற்றை பற்றியுமே அவர்கள் பேசுவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி என்பது வந்து அந்த சந்திப்பு என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் நீங்கள் குறிப்பிட்டதை போல வந்து பாஜகவிலும் சரி rss சரி ஒரு ஏஜ் சீலிங் ஒண்ணு வச்சிருப்பாங்க. எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து முக்கிய பதவிகளிலே நீடிக்க கூடாது என்பதை போன்ற ஒரு சட்டத்திட்டம் அது. அப்போ modi வந்து இந்த வருகிற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியோட modi க்கு வந்து எழுபத்தைந்து வயதை வந்து அவர் நிறைவு செய்கிறார். அப்போ வந்து அவரும் வந்து மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுமே இதில் பேசப்பட்ட கருத்துக்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. அதுல அதிலும் இன்னும் குறிப்பாக வந்து அந்த rss பொறுத்தளவு அந்த நூற்றாண்டு அவர்களுடைய நூற்றாண்டுக்குள்ளாக இந்தியாவை அவர்கள் இந்து ராஷ்டிரமாக ஆக்கிவிட வேண்டும் என்கிற ஒரு கனவை அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றிருக்குமே ஆனால் அவர்கள் அதற்கான பணிகளை தொடங்கியிருப்பார்கள். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவது, குறிப்பாக அங்கே இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு என்கிற ஒரு அந்த நிலையை மாற்றிவிட்டு இந்தியாவை ஒரு இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் rss திட்டம். ஆனால் இப்படி தனிப்பெரும்பான்மை இல்லை இல்லாத ஒரு நிலையில் பாஜக வந்ததால அவர்கள் நினைப்பதை போல ஒரு செயலை அவர்கள் செய்ய முடியவில்லை. அப்போ அந்த வருத்தத்தை சரி செய்து எப்போது நம்ம அந்த கனவை நோக்கி போவது? அப்ப நேற்றைய தினம் அங்கே பேசியதில் கூட அவர் என்ன சொல்லியிருக்காரு modi அப்படின்னா, இந்த இந்தியாவினுடைய சுதந்திர இந்தியாவிற்கு வந்து rss ஓட பங்களிப்பு ரொம்ப அதிகம், ஆஹ் கண்டிப்பாக சுதந்திரம் அடைந்து நூறாண்டு நிறைவு பெறுவதற்குள் rss நினைக்கிற இந்தியா நினைக்கிற அளவுக்கு இந்தியாவை வளர்த்து விடுவோம் என்றெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். அதில் உள்ளே இருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, rss விரும்புகிற இந்தியா என்பது, rss கனவு கண்ட இந்தியா என்பது வந்து இந்து ராஷ்டிரம் என்பதுதான் உண்மை.
முக்கியமான விஷயம், modi அவர்கள் ராஜினாமா செய்ய போவதாகவும் அடுத்த பிரதமராக yogi adityanath வந்து வரப்போறதாகவும்ன்ற மாதிரியான தகவல் எல்லாம் வந்தது. இதெல்லாம் உண்மைதானா?
இல்ல, அதுதான். அதாவது வந்து அவர் ஏற்கனவே நாம் குறிப்பிட்டதை போல அந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் வயது மூப்பு காரணமாக modi விலக வேண்டும் என்கிற ஒரு நிலை வரும் பொழுது அடுத்த கட்டத்திலே இருக்கக்கூடிய தலைவர்கள் யார் சரியாக இருப்பார்கள் என்று பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக எப்படி குஜராத் மாநிலத்திலே முதலமைச்சராக இருந்த modi யை வந்து ஒரு வளர்ச்சியின் நாயகனாக சொல்லி, அதை குஜராத் மாடல் அப்படிங்கிறது வந்து ஒரு குரோத் மாடல் என்றெல்லாம் சொல்லப்பட்டு அதன் காரணமாகத்தான் modi வந்து பிரதமர் வேட்பாளராக அவர் நிறுத்தப்பட்டார். அதே போல வந்து இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ச்சியாக அவர்கள் வந்து பாஜக மூன்றாம் முறையாக இப்போது வெற்றி பெற்றிருக்கிறது. yogi adityanath வந்து தொடர்ச்சியாக அங்கே முதலமைச்சராக இருக்கிறார். இன்னொன்று வந்து நான் முன்னர் குறிப்பிட்ட அந்த இந்து ராஷ்டிரமாக மாற்றுவது என்கிற பாஜகவினுடைய செயல் திட்டத்திற்கு அவரே ஒரு துறவியாக இருப்பதால் அவர் வந்து அதை செய்வதற்கு ஒரு சரியான நபராக இருப்பார் என்கிற ஒரு எண்ண ஓட்டமும் rss தலைமையிடம் இருக்கிறது. ஆகவே அந்த வகையில் வந்து yogi ஆதித்யநாத்துக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது.
குறிப்பாக சார், தமிழ்நாட்டுல அண்ணாமலை அவர்கள் பதவியில தொடருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து தமிழ்நாட்டுல பரபரப்பா போயிட்டு இருந்த நிலையில இப்போ modi அவர்களே பதவியில இருப்பாரான்ற நிலை வந்து இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து திடீர் திருப்பமா மாற்ற மாறி இருக்குதே, இது வந்து அண்ணாமலை அவர்களுக்கு சாதகமாக அமையறதற்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, இது உடைய நிலை வேறு, தமிழ்நாட்டினுடைய நிலை வேறு, அகில இந்திய அளவில் நிலை வேறு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இங்க வந்து பாஜகவினுடைய தேசிய தலைவர் அப்படிங்கிற ஒரு பாஜகவினுடைய தேசிய தலைவர் மாற்றம் அப்படிங்கிறது தான் வந்து தான் மாநில தலைவருடைய மாற்றத்திற்கும் தான் இங்கே வந்து ஒரு ஏதாவது ஒரு பொருத்தப்பாடு இருக்குமே தவிர பிரதமர் modi யுடைய மாற்றத்திற்கும் அண்ணாமலையுடைய மாற்றத்திற்கும் பெரிய அளவிலே ஒன்றும் தொடர்பு இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் அதே நேரத்தில் வந்து இங்கே அண்ணாமலையை வந்து மாற்றியாக வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு இப்போது அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஏன்னா மீண்டும் மீண்டும் அண்ணாமலை தான். இன்னும் சொல்ல போனால் வந்து அவர் வெளிநாட்டுக்கு சென்ற போது கூட தலைவரை மாற்றாமல் இடைக்காலத்திற்கு ஒரு ஏற்பாடு செய்துவிட்டு அண்ணாமலையே மீண்டும் வந்த உடனே அவர் தலைமை பொறுப்பை ஏற்று ஆக அப்படி ஒரு ஆக அப்படி ஒரு நிலை இருக்கிற பட்சத்தில் அண்ணாமலைக்கு இதுவரை அவர் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்கிற ஒரு சூழல் தான் நிலவியது. ஆனால் இப்போது ஒரு கடந்த வாரத்துக்கு பிறகு வந்து அதிமுகவோடு அவர்கள் நடத்திய சந்திப்பு என்பதையெல்லாம் பார்க்கும் பொழுது அதிமுக தொண்டர்களுக்கும் அண்ணாமலைக்கும் வந்து ஏற்கனவே ஒரு பெரிய பகை இருக்கு. ஏன்னா வந்து அண்ணாமலை வந்து அம்மையார் ஜெயலலிதா குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். எடப்பாடியோடு அதிமுகவினரோடு பெரிய ஒரு மோதல் போக்கை கடைபிடித்து தான் இந்த கூட்டணி வந்து விலகியது. ஆக மீண்டும் இவர் தலைவராக தொடர்கிற பட்சத்தில் அந்த இரு கட்சிகளுக்கான கூட்டணி உருவானால் அந்த தொண்டர்கள் வந்து எவ்வளவு தூரம் வந்து முழுமையாக இணைந்து வேலை செய்வார்கள் என்கிற ஒரு ஐயம் வந்து அந்த இரண்டு கட்சி தலைமைக்குமே இருக்கிறது. ஆக அந்த வகையில் வந்து அண்ணாமலையை இந்த இடத்துல இருந்து எடுத்துவிட்டு அதிமுகவினரோடு ஒரு நல்ல நல்லுறவை பேணுகிற வகையிலான ஒருவரை வந்து மாநில தலைவர் ஆக்கலாம் என்பன போன்ற ஒரு விஷயம்தான் இப்போ ஒரு கடந்த இரண்டு நாட்களாக பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே இப்போ பாஜகவினுடைய சட்டமன்ற குழு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முன்பு அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பெயர் வந்து இப்போது தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவிக்கு பரிசீலனையில் இருக்கிற இருப்பதாக செய்திகள் வருகிறது.
இது கண்டிப்பா மா- நீங்க சொன்ன மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம குறிப்பிட்டதை போல அந்த பாஜகவினுடைய அந்த தேர்தல் நேரம் இது. அதாவது இது ஒரு சாதாரண நேரத்துல அவருடைய மாற்றம் என்பது நிகழல. இது எப்படின்னா அவங்களுடைய தேர்தல் நடக்குது, மாநில தலைமையினுடைய தேர்தல் முடிந்த பிறகு அடுத்து தேசிய தலைமையோட தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த வகையில ஏப்ரல் ஏழாம் தேதி என்பது வந்து தமிழ்நாட்டிலே பாஜக தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல் என்று அவர்கள் குறித்திருக்கிறார்கள். ஆக அந்த நேரத்திலே இந்த மாற்றம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
கண்டிப்பா. இன்னொரு முக்கியமான விஷயம், இதற்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் போய் அமித்ஷா அவர்களை சந்திச்சு பேசிட்டு வந்தாங்க. இப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் வந்து டெல்லிக்கு போய் சந்திச்சு பேசியதாக தகவல் வந்திருக்கு. வருகின்ற ஆறாம் தேதி வந்து பிரதமர் modi அவர்கள் மதுரைக்கு வர இருப்பதாகவும், அதுல வந்து இபிஎஸ் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் தனித்தனியாக சந்திக்க போக இருப்பதாகவும் இந்த மாதிரியான தகவல் தொடர்ந்து வருது. இது திமுகவிற்கு எந்த அளவு பின்னடைவை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
இதுல வந்து திமுகவிற்கு எந்த வகையிலும் பின்னடைவு இல்லைங்க. இன்னும் சொல்ல போனால் திமுகவினுடைய ராஜபாட்டை என்பது இப்போது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இவங்க இருவருமே இது ஏதோ முற்றிலுமாக விலகிவிட்டு இப்போது புதிதாக சேரல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பாக இவர்கள் பிரிந்ததே ஒரு வகையில் நாடகம் தான். அதை தான் நாங்க திமுக தரப்பில் வந்து அடிக்கடி குறிப்பிட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரே வந்து கள்ள கூட்டணி என்கிற வார்த்தை வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்தினார். அது காரணம் என்ன அப்படின்னா, இவங்க விலகுவதை போல் நடித்தார்களே தவிர அனைத்து முக்கிய பிரச்சனைகளிலும் பாஜகவினுடைய நிலைப்பாட்டை தான் அதிமுக அப்படி ஆதரித்தது. அவர்கள் விலகியதற்கான காரணமே என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த இருவரும் ஒரே கூட்டணியில் இருந்தால் அந்த கூட்டணிக்கு சிறுபான்மையினருடைய வாக்குகள் கிடைக்காது. அப்ப அந்த கூட்டணியை விட்டு அதிமுக மட்டும் விலகி போய் தனியா நின்னா சிறுபான்மையினருடைய வாக்கு ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வராமல் தடுக்க முடியும். அப்போ அந்த அதன் மூலமாக திமுகவுடைய வெற்றியை வந்து தடுத்து விடலாம். ஒரு சில இடங்களிலாவது பாஜகவோ இல்ல அதிமுகவோ வெல்லுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று நினைத்து அவர்கள் பிரிந்தார்கள். அதே போல இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வந்து அதிமுக தனியாக நின்றால் அங்கே ஏதாவது கூட்டணி கட்சிகள் விலகி அதிமுக கூட வரும். அதாவது அதிமுக பாஜக கூட இருக்கிறதுனாலதான் வந்து இடதுசாரி இயக்கங்களோ இல்ல விடுதலை சிறுத்தைகளோ போன்ற கட்சிகள் வந்து அந்த பக்கம் போகாம இருக்காங்க. அதனால நம்ம விலகி நின்னோம்னா நம்மிடம் திமுக கூட்டணி கட்சிகள் வந்து விலகி தன்னோடு கூட்டணிக்கு வரும் என்று எதிர்பார்த்தார்கள். இந்த இரண்டு தான் நினைத்து தான் அவர்கள் தனியாகவே நின்றார்கள். ஆனா கடைசியில வந்து எடப்பாடி பழனிசாமியோட நிலை என்ன ஆச்சுன்னா, கடை விரித்தும் கொள்வார் இல்லை அப்படின்னு சொல்றதை போல அவர் தனியா நின்று கூட யாருமே அவர்கிட்ட போகல. அப்படி ஒரு நிலையில் தான் அவர்கள் முன்பே இருந்தார்கள். இப்போது மீண்டும் வந்து அவர்கள் சேருவது வந்து திமுகவை எந்த விதத்திலையும் பாதிக்காது. இன்னொன்று சொல்ல போனா, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வெற்றி பெற்ற போதும் சரி, இப்போது மூன்றாண்டு காலம் வந்து மக்களுக்கு சிறப்பான ஒரு பணிகளை செய்து நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ நாற்பதுக்கு நாற்பது என்று வென்றிருக்கிற நிலையில் வந்து பெரும்பான்மைக்கும், அதாவது ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான இடங்களை வந்து சதவீத வாக்குகளோடு ஒவ்வொரு தொகுதியிலும் திமுக வெற்றி பெறுகிற ஒரு நிலை இருக்கும்போது மிச்சம் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்தாலும் அது வந்து எந்த விதத்திலும் ஒரு பலனளிக்க போவதில்லை அவர்களுக்கு.
கண்டிப்பா நீங்க சொல்லியிருந்தீங்க, இப்போ அதிமுக தனித்திருந்தா திமுக இருக்கிற கூட்டணி கட்சிகள் வந்து அதிமுகவோட சேரதற்கு வாய்ப்பு இருக்கு, பாஜகவோட கூட்டணிக்கு போறதுனாலதான் சேரல அப்படின்னு. ஆனா இதற்கு முன்னாடி கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும் போது ஆஹ் பாஜக என்ன செஞ்சாங்கன்னா திடீர்னு லாஸ்ட் மினிட்ல வந்து பாமகவோட கூட்டணி வச்சாங்க. அதிமுகவை அதிமுகவோட கூட்டணி வைக்காம பாமகவோட கூட்டணி. இதே மாதிரி லாஸ்ட் மினிட்ல அதிமுக தனித்து தான் நிக்க போகுது அப்படின்ற நிலை வந்துச்சுன்னா திமுக இருக்கிற கூட்டணி கட்சிகள் வந்து பிரிந்து அதிமுகவிற்கு போக வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, அதுதான் இப்ப நம்ம முன்னாடியே சொல்லிட்டோமே. இப்ப அதிமுகவினுடைய நிலை என்ன என்பதே வந்து தெரிந்து போய்விட்டது. இப்போ ஒரு பயணிகள் ஏறுறாங்க அப்படின்னா முழு ஒரு ஸ்திரமாக இருக்கக்கூடிய கப்பல்ல பயணம் பண்ணுவாங்களா இல்ல மூழ்க போகிற கப்பலில் பயணம் செய்வார்களா என்பதுதான் கேள்வி. இப்போ திமுக கூட்டணி கட்சிகளை பொறுத்தளவு திமுக என்பது வந்து அவர்களுக்கு பாதுகாப்பானது அந்த கூட்டணிக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தலைவர் கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பிறகு திமுகவுடைய தலைவராக மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கேயுடைய தேர்தல் நடவடிக்கைகள் தொடங்கியதோ அதிலிருந்து இன்றைக்கு அவர் சந்திக்கிற எல்லா தேர்தல் களத்தையுமே வெற்றி வென்று காட்டியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதியில டிசம்பரில் நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல், அடுத்து ரெண்டாயிரத்தி மக்கள் சட்டமன்றத்துக்கு நடந்த இடைத்தேர்தல், தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் பதவி பறிக்கப்பட்ட போது இடைத்தேர்தல் வந்தது, அந்த இடைத்தேர்தல்கள், அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்பது மாவட்டங்களுக்கான ஊரக உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தல்கள், ஈரோடு கிழக்கிலே இரண்டு முறை, விக்கிரவாண்டி, இப்படி எல்லா தொடர்ச்சியாக ஒரு வெற்றியை குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக தோல்வியை, அதாவது கலைஞர் அவர்கள் வந்து தோல்வியை சந்திக்காத ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். போட்டியிட்ட எல்லா தேர்தல்களிலும் அவர் வெற்றி பெற்றார். ஆனால் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் எப்படி இருக்காருன்னா போட்டியிடக்கூடிய அனைத்து இடங்களிலும் தன் கட்சியை தன் கூட்டணியை வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறார். இப்படி இருக்கிற நிலையில வந்து இதை விட்டுட்டு போய் அதிமுக அணியில் வந்து எந்த கட்சியும் சேர மாட்டாங்க அப்படின்னு, ஆனா இது தொடர்ச்சியாக இதற்கான வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப ஆதவ் அர்ஜுனா போன்றவர்களை ஊடுருவி விசிகால இது போன்ற ஒரு முயற்சி அவர்கள் எடுத்து பார்த்தார். ஆனா அது எல்லாமே பலன் அளிக்கல. அதனால கண்டிப்பாக கடைசி நேரத்தில் வந்து அதிமுக தனித்து நின்றாலும் கூட திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய எந்த கட்சிகளும் அதிமுகவோடு போய் சேராது என்கிற நிலை தான் இருக்கு.
கண்டிப்பா சார். அப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல கிட்டத்தட்ட நான்கு முனை ஐந்து முனை போட்டிகள் நிலவும் அப்படின்றத வந்து அந்த சூழல் தான் இப்ப இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி, அப்புறம் தவெக தனித்து நிக்கிறாங்க, நாம் தமிழர் தனித்து நிக்காங்க, தேமுதிக அதிமுகல இருந்து விலகி திமுகவோட கூட்டணிக்கு போகுதா இல்ல கண்டினியூவா அதிமுகலயே பயணம் செய்யறார்களா, அதுவும் வந்து தெரியல. இந்த சூழல்ல வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி தனித்து நின்றே இதற்கு முன்னாடி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி எட்டு சதவீத வா எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்காங்க. விஜய் அவர்களுக்கு இப்ப வரைக்கும் இந்த சி ஓட்டாஸ் கணக்கெடுப்புல பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் வரை வந்து வாக்கு வங்கி வர்றதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான கணிப்பு எல்லாம் வந்து கணிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு திமுகவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாதகமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது ஒரே விஷயம் தாங்க, இந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து முற்றிலும் நம்பகத்தன்மையுடையதாக இல்லை. ஒரே விஷயம். ஏன்னா வந்து அவங்க ஒரு கணிப்பு சொல்றாங்க எப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதல்வர் யார் என்கிற இடத்தில் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக இப்ப நான் முன்னர் குறிப்பிட்டதை போல நான் சயின்டிபிக்கலாவே நம்ம பேசுறோம்னா, நடந்து முடிந்த தேர்தல்களின் முடிவுகளின் அடிப்படையில பார்க்கும் பொழுது ஏறத்தாழ ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான மக்களால் விரும்பப்படுகிற தலைவராக இன்றைக்கு மு க ஸ்டாலின் இருக்கார். பதிவு பெறு பதிவு செய்யப்படுகிற வாக்குகளில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நாற்பத்திக்கு குறைவா எங்கேயுமே எடுக்கல. நீங்க நான் சொல்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இருந்து எடுத்து பாருங்க, அந்த ப குறிப்பிட்ட தொகுதியில் பதிவு செய்ய பதிவாகிற வாக்குகளில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஒரு வாக்குகளைத்தான் பெற்றிருக்கக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அப்ப எப்படி வந்து அடுத்த முதல்வருங்கிறதுல வெறும் இருபத்தி ஏழு சதவீதத்தை அவருக்கு நீங்க கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்று வந்து எடுத்த எடுப்புலயே விஜய்க்கு பதினெட்டு சதவீதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இவங்க வந்து சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு என்பது வந்து ஒரு பாஜகவினுடைய ஒரு பம்மாத்து வேலையாகத்தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இப்போ நீங்க சொன்னீங்க இதே நிலை நீடித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூன்று நான்கு முனை போட்டி நிலவுகிற சூழல் இருக்கு அப்படின்னு. என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா இது எல்லாமே வந்து அனைத்து எதிர்கட்சிகளையும் ஆட்டுவிக்கிறவர் ஒரே ஆள் தான், பாஜக தான். ஏன்னா இதை வந்து எங்களுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையுடைய தலைவர் சுபவி வந்து ஒரு முறை சொல்ற வேடிக்கையாவே சொன்னார். அதாவது திமுகவுக்கு எதிராக பல்வேறு கட்சிகள் இருக்கின்றன, ஆனா அந்த பல்வேறு அந்த அத்தனை கட்சிகளையும் ஆட்டுவிக்கிற நபர், இயக்குகிற நபர் ஒரே ஆள் தான் அப்படின்னார். அந்த வகையில் திமுகவுக்கு எதிராக இன்றைக்கு களத்தில் நிற்கிற அத்தனை கட்சிகளையுமே பின்னாளிலிருந்து பாஜக தான் இயக்குகிறது. அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, விஜய்க்கு பதினெட்டு சதவீதம், எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து சதவீதம், அண்ணாமலைக்கு ஒன்பது சதவீதம் அப்படிங்கிறாங்க. ஆக இது எதுவுமே வந்து நம்ப முடிகிற அளவில் இல்லை.
அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியே சி ஓட்டாஸ் குறிப்பிடலையே சார். அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியவே வந்து அந்த சி ஓட்டாஸ் வந்து குறிப்பிடாம இருக்காங்களே.
அதுதான் சொல்ல வரேன். அப்போ வந்து இது முக்கிய முழுக்க முழுக்க இதோடைய இவங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னா, மக்கள் மத்தியில ஒரு கருத்தை நீங்க பரப்பணுங்க. அதாவது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா இவங்க ஈஸியா திமுகவை ஜெயிச்சிடலாம் என்கிற ஒரு கருத்தை பொது கருத்தாக மக்கள் மத்தியில் அவர்கள் திணிக்க நினைக்கிறார்கள். கடைசி நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க அத்தனை பேருக்கு ஒரே ஓனர் தான். அப்ப எல்லாரும் சேர்ந்து நில்லுங்கன்னு அந்த ஓனர் சொல்லிட்டாருன்னா திமுக எதிராக ஒரே அணியாக கூட அத்தனை பேரும் நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்படி நிற்கும் பொழுது அந்த கூட்டணி வந்து ஒரு பெரிய கூட்டணி அப்படிங்கிற ஒரு இமேஜ் பூஸ்டப் பண்றதுக்காகத்தான் இப்போதிலிருந்தே அவர்கள் இந்த வேலையை செய்கிறார். இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, விஜய்க்கு பதினெட்டு பர்சன்ட் இருக்கு, பழனிசாமி பத்து பர்சன்ட் இருக்கு, இவருக்கு அண்ணாமலைக்கு ஒன்பது பர்சன்ட் இருக்கு, அப்ப இது எல்லாத்தையும் கூட்டும் போது நாற்பது கிட்ட வந்துருது, அப்போ வந்து இந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணி அப்படிங்கிற கருத்தை வந்து அவர்கள் மக்கள் மத்தியில திருப்பி திருப்பி சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வேலை பண்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அவங்க அவங்களோட சூழ்ச்சியை இன்னும் அதி கிளியராகவே நம்ம பேசலாம். இப்ப தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுல திருப்தி பதினஞ்சு சதவீதம், ஓரளவு திருப்தி முப்பத்தாறு சதவீதம், திருப்தி இல்லை இருபத்தஞ்சு சதவீதம். சரிங்களா? இப்போ ஏன் ஓரளவு திருப்தி திருப்தின்னு வைக்கிறீங்க? நான் முன்னர் சொன்ன அந்த கணக்கு தான். ஏன்னா இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியின் மீது, தலைவர் மு க ஸ்டாலின் மீது, முதல்வர் மீது ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் பெரிய நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். ஆனா நீங்க வெறும் திருப்தின்னு வச்சீங்கன்னு வச்சீங்கன்னா இது ஐம்பதுல இருக்கும். அப்போ அதை உடைத்து காட்ட வேண்டும் என்பதற்காக தான் அவங்க வந்து அந்த கொஸ்டினை ரெண்டா ரெண்டு ஆப்ஷனா கொடுக்குறாங்க, திருப்தி ஓரளவு திருப்தின்னு. பதினஞ்சு பிளஸ் முப்பத்தாறு பாருங்க, இது ஐம்பத்தொன்னு. நான் சொன்ன அந்த பெரும்பான்மை ஐம்பதுக்கு சதவீதத்துக்கு அதிகம் போயிடும். அதே போல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய செயல்திறனை குறித்து ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. அந்த கேள்வியில மறுபடியும் இதே மாதிரி தான், மிகவும் திருப்தி இருபத்தி ரெண்டு சதவீதம், ஓரளவு திருப்தி முப்பத்தி மூணு சதவீதம். அப்போ நீங்க இந்த இடத்துல திருப்தின்னு ஒரு கேட்டகரி கொடுத்திருந்தீங்கன்னா இது வந்து ஐம்பத்தைந்து சதவீதத்துக்கு போயிருக்கும். திருப்தி இல்லைங்கிறது இருபத்தி ரெண்டு. ஆக இப்படி இது வந்து வேண்டுமென்றே இந்த சிஓடஸ் கரு கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து திமுகவினுடைய வளர்ச்சியை இல்ல திமுகவினுடைய பற்றி ஒரு கம்மி பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவும், எதிர்கட்சியை பற்றி குறிப்பாக விஜயை பற்றி ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு சர்வேவாக இது இருக்க வேண்டும் என்றுதான் இந்த வேலை நடந்திருக்கிறது.
வடிவமைக்கப்பட்டிருக்காங்க.
அதுலயே பாத்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு, தமிழ்நாட்டின் முக்கிய பிரச்சனை என்னன்னு கேட்டு ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. அதுல பெண்கள் பாதுகாப்பு தான் பதினைந்து சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலைவாசி உயர்வு பன்னெண்டு சதவீதம், போதைப் பொருட்கள் பயன்பாடு பத்து சதவீதம், வேலை வாய்ப்பின்மை எட்டு சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பெண்கள் பாதுகாப்பு வந்து பற்றி பதினஞ்சு சதவீதம் பேர் அதுதான் பெரிய பிரச்சனைன்னு சொல்லுகிற அளவிற்கு தமிழ்நாட்டில் உண்மையிலேயே நிலைமை இருக்கிறதா அப்படின்னா கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஓரிரு சம்பவங்கள் அது வந்து எப்படிப்பட்ட இடத்துலயும் நடக்கக்கூடிய சம்பவங்கள். அப்ப அதை வந்து பூதாகரமாக்குறாங்க. இப்ப நான் வந்து ஒரு என்சிஆர்பி டேட்டாவே சொல்றேன்.
இல்ல இல்லைங்க சார், இப்ப பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைகளுக்கே அந்த மாதிரியான கொடுமைகள் தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது. அதே நம்ம பார்த்திருப்போம் இல்லையா?
இல்ல கண்டிப்பாமா, அது வந்து எப்படின்னா நீங்க அதாவது ஒரே விஷயம் தான், ஒரு வெள்ளை சட்டையில ஒரு அழுக்கு படிஞ்சா அது தெரியும், அது எல்லாருக்கும்.
ஆசிரியர்களே குழந்தைகள்.
ஆனால் அது மு- சட்டை முழுக்க அழுக்கா, அந்த சட்டையில அந்த ஒரு இடத்துல அழுக்காங்கிறத நம்ம சிந்திக்க வேண்டும். ஆக இது வந்து எப்படி இருந்தாலும் ஆங்காங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ ஒன்றிய அரசு தந்திருக்க புள்ளி விவரம், நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பீரோ அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. தேசிய குற்ற ஆவண காப்பகம் மூலமாக வெளியாகிற டேட்டா பாத்தீங்கன்னா இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய மாநிலங்கள் அஞ்சு என்னன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், அங்க ரிப்போர்ட்டட் கேஸ் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு. இரண்டாவது இடம் மகாராஷ்டிரா, அங்கே ரிப்போர்ட்டட் கேசஸ் வந்து நாற்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒண்ணு. ராஜஸ்தான் நாற்பத்தையாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. நான்காவது இடம் மேற்கு வங்காளம் முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு. அடுத்து ஐந்தாவது இடம் மத்திய பிரதேசம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு. இந்த ஐந்து மாநிலங்கள் மட்டுமே ஏறத்தாழ ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான குற்றச் செயல்கள் பெண்களுக்கு எதிராக நடைபெறுகிற மாநிலமாக இருக்கிறது. இதுல எந்த இடத்துல இல்லாத தமிழ்நாடை தமிழ்நாட்டுல இதுதான் தலையாய பிரச்சனை அப்படின்னு கொண்டு வர்றாங்கன்னா இது வந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிக்கு இது ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும், இது அப்படியே மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாற்றி இதை ஆட்சிக்கு எதிரான ஒரு அதிருப்தியாக மாற்ற முடியுமா அப்படிங்கிற வேலையை இவர்கள் செய்வதற்கு தான் இந்த கருத்து கணிப்பு உதவுவதை தருவர இந்த சிஓட்டஸ் கருத்து கணிப்பு தமிழ்நாட்டினுடைய உண்மை நிலையை பிரதிபலிப்பதாக இல்லை.
இப்ப அரசியல் சூழ்நிலையில இருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து தெளிவாக எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.